காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ண குத்து முன்னு சோறூட்டி வளர்த்தீக. ஊரு கண்ணு பட்டுரு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக. கண்ணீரை வெட்டீக. அடுத்த ஒரு ஜென்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்கணும்.
மலரு, எப்படிமா இருக்க? நான் இல்லைன்னு என்னை நினைச்சு தினமும் கவலைப்படுறது தெரியுதுமா.
உங்ககிட்ட பட்ட கடனை நானும் வந்து அடைக்கணும்.
கவலைப்படாதம்மா, நான் உன் கூட தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்டா.
அடுத்த ஒரு
உன்னை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குடா. உன்னோட வளர்ச்சியும் இந்த நல்ல குணத்தையும் அப்பா இங்கிருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் கல்யாணத்துக்கு அப்பா இல்லைன்னு கவலைப்படாதடா. எப்பவுமே அப்பா உன் கூட தான் இருக்கேன்.